வணக்கம், வாங்க. Welcome to everybody. எங்கே வந்திருக்கோம்? கல்வி சாலைக்கு முக்கியமாக உதவுற ஒரு அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குல்ல ஃபைல்ஸு. அப்புறம் என்ன சொல்கிறது, பென் ஐட்டம்ஸு, இது ஃபைல்ஸு. இங்கே ஆரம்பத்துலேருந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கு இல்லை? ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். எவ்வளோ பேனா போட்டுட்டு பையன் உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா? படிப்பு கலை தெரியுதுல்ல முகத்தில். எல்லாமே பர்சஸ்ஸு எல்லாம் அதெல்லாம் நல்லா இருக்குல்ல. இதெல்லாம் கிஃப்ட் ஐட்டம் பாருங்கள். யாருக்காவது நம்ம நல்லா படிக்கிறாங்க ஒருத்தவங்க குழந்தைய பார்க்க போகிறோம் பர்த்டேக்குன்னா, water bag, school bag, lunch bag எல்லாம் ஆல் ஐட்டம்ஸ். ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. Very nice. இங்கே பாருங்கள், இது கலரிங் பாருங்களேன். இந்த கலர் எடுத்து நமக்கு பிடிச்சதை இங்கே எழுதணும். நைஸ் இல்லை? ஆய கலைகள் 64இனையும் ஏய உணவிற்கும் என் அம்மை தோய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இரு பளிங்கு மாறாதிட சரஸ்வதி தேவி தயாபரி சங்கீத தாயே நீயாதரி ஏதும் செய்யாதே சோதரி தாமதம் செய்யாதே சோதரி சரஸ்வதி தேவி தயாபரி. அவ்வளோ ஐட்டம் பாருங்க. கிளிப் ஐட்டம், ஃபைல்ஸு குத்துற ஐட்டம், பென் ஐட்டம், இவ்வளோ நல்லா இருக்குல்ல. பூரா பாருங்க, நம்ம கலர் பண்ணுறதுக்கு போர்டு இன்னும் நல்லா இருக்குல்ல. கலரிங் ஐட்டம், ஆல் எஜுகேஷன் சம்மந்தமாக நீங்கள் ஆர்ட் போகிறீங்களா, கிராஃப்ட் போகிறீங்களா, ஆடிட்டிங் பண்ணுறீங்களா, வக்கீல் படிக்கிறீங்களா, டாக்டர் ஆக்குறீங்களா, அவ்வளோ பேருக்கும் இது அற்புதமான ஒரு கல்விச்சாலை. பில் போட்டாச்சா? பாருங்க, இது கம்ப்யூட்டர் சேர் இல்லை, கம்ப்யூட்டர் சேரு, ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டு பாருங்கள். ஃபோனுக்கு ஸ்டாண்டு எவ்வளோ நல்லா இருக்குல்ல.